திமுக முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம் மறைவுற்ற செய்தி தற்போது திமுகவினர் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமசிவம் உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். இவரது மறைவுக்கு அரசியல் கட்சியினர் தங்களது இரங்கலையும் தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தின் முதலமைச்சரும் திமுக தலைவரான MK.STALIN இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் MK.STALIN வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமசிவம் உடல்நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தியை கேட்டு வேதனை அடைந்தேன். திமுகவில் பல்வேறு பொறுப்புகளிலிருந்து கழக பணியையும் மக்கள் பணியையும் திறம்பட ஆற்றிய செயல் வீரர் பரமசிவம். அவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையில் திமுகவினர் பரமசிவத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக குவிந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.